Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் நூலாசிரியர் இயற்பெயர் சிறப்பு பெயர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் தொண்ணூறு. கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் ஜிகே நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோவில் tnpsc எக்ஸாம்ஸில் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்லேருந்து ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸை எக்ஸாமில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இயற்பெயர் மற்றும் சிறப்பு பெயர் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையில் தமிழ் புத்தகங்களில் இடம்பெற்றுள்ளதை தொகுத்து தந்திருக்கிறோம். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? விடை சுப்புரத்தினம். துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். விடை பாவலேறு பெருஞ்சித்திரனார். புரட்சிக்கவி பாவேந்தர் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை பாரதிதாசன். பாவலேறு எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை பெருஞ்சித்திரனார். பாரதியார் அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை சுப்பிரமணியன். எட்டயபுர மன்னரால் பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். விடை பாரதியார். மகாகவி, தேசிய கவி என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். விடை பாரதியார். மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். கருப்பு காந்தி என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர். விடை காமராசர். காமராசரின் இதர சிறப்பு பெயர்கள் பெருந்தலைவர், கரும வீரர், ஏழை பங்காளர், படிக்காத மேதை, தலைவர்களை உருவாக்குபவர். துரைராசு என்பது இவரது இயற்பெயராகும்.
விடை முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பெற்றவர்? முடியரசன். காந்திய கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை வே. ராமலிங்கனார். இவரின் மற்றொரு சிறப்பு பெயர் நாமக்கல் கவிஞர் என்றும் அழைக்கப்படுவார். பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுபவர்? விடை உடுமலை நாராயணகவி. ராசகோபாலன் என்பது இவரது இயற்பெயராகும். விடை சுரதா. சன்மார்க்க சண்டமாருதம் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை முத்துராமலிங்க தேவர். இவரின் இதர சிறப்பு பெயர்கள் தேசியம் காத்த செம்மல், வித்யா பாஸ்கர், பிரவசன கேசரி, இந்து புத்த சமய மேதை. தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர்? விடை திருவிகா. காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர்? விடை தந்தை பெரியார். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பெற்றவர் யார்? விடை முத்துராமலிங்க தேவர். சொல்லின் செல்வர் என போற்றப்படுபவர்? விடை இரா பி சேதுபிள்ளை. அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் என்று புகழப்படுபவர் யார்? விடை ஜூல்ஸ் வெர்ன். காளமேகப் புலவரின் இயற்பெயர் என்ன? விடை வரதன். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர்? விடை டி கே சிதம்பரனார். கடித இலக்கியத்தின் முன்னோடி என்று புகழப்படுபவர் யார்?
விடை டி கே சிதம்பரநாதர். இவரின் மற்ற சிறப்பு பெயர்கள் தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? விடை முத்தையா. கவியரசு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர்? விடை கண்ணதாசன். கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்கள் இயற்பெயர் என்ன? விடை முகமது இஸ்மாயில். தாராபாரதியின் இயற்பெயர் என்ன? விடை ராதாகிருஷ்ணன். கவிமணி எனும் பட்டம் பெற்றவர்? விடை தேசிக விநாயகனார். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் யாரை புகழ்ந்துள்ளார்? விடை பாரதியார். செந்தமிழ் அந்தணர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர்? விடை இரா இளங்குமரனார். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்? விடை வாணிதாசன். அரங்கசாமி என்ற எத்திராசலு என்பது இவரின் இயற்பெயராகும். விடை வாணிதாசன். கவிஞரேறு, பாவலர் மணி முதலிய சிறப்பு பெயர்களை பெற்றவர்? விடை வாணிதாசன். சுஜாதாவின் இயற்பெயர் என்ன? விடை ரங்கராஜன். தமிழ்த்தென்றல் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை திருவிகா. நம்பியாரூரர், தம்பிரான் தோழர் என்னும் சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர்? விடை சுந்தரர். குணங்குடி மஸ்தான் சாஹிபுவின் இயற்பெயர் என்ன?
விடை சுல்தான் அப்துல் காதர். காத்தவராயன் என்பது இவரது இயற்பெயராகும். விடை அயோத்திதாசர். சிறுகதை மன்னன் என்று போற்றப்படுபவர்? விடை புதுமைப்பித்தன். புதுமைப்பித்தன் இயற்பெயர் என்ன? விடை சோ விருத்தாச்சலம். இறையரசனின் இயற்பெயர் என்ன? விடை சே சேசுராசா. கோமகளின் இயற்பெயர் என்ன? விடை இ ராஜலட்சுமி. மாதனுபங்கி என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை திருவள்ளுவர். திருவள்ளுவரின் இதர சிறப்பு பெயர்கள் தேவர், நாயனார், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், செந்நாப்போதார், பெருநாவலர். கந்தர்வனின் இயற்பெயர் என்ன? விடை நாகலிங்கம். தண்டமிழ் ஆசான் நானூற் புலவன் என்று சாத்தனாரை பாராட்டியவர்? விடை இளங்கோவடிகள். இளைய கலாம் என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யார்? விடை மயில்சாமி அண்ணாதுரை. தென்னகத்து பெர்னட்சா என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை அண்ணா. சூடிக் கொடுத்த சுடர்கொடி என அழைக்கப்பெற்றவர்? விடை ஆண்டாள். தெற்காசியாவின் சாக்ரடிஸ் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர்? விடை தந்தை பெரியார். பெரியாரின் இதர பட்டங்கள் வைக்கம் வீரர், ஈரோட்டு சிங்கம், பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதைச் சுடர், பெண்ணின போர் முரசு, புத்துலக தொலைநோக்காளர். பிசு, ரேவதி ஆகிய புனைப்பெயர்களில் படைப்புகளை எழுதியவர் யார்? விடை நா. பிச்சமூர்த்தி. புதுக்கவிதையின் தந்தை என்று போற்றப்படுபவர் யார்?
விடை நா. பிச்சமூர்த்தி. வண்ணதாசன் என்ற பெயரில் கதை இலக்கியத்தில் பங்களிப்பு செய்து வருபவர்? விடை கல்யாண்ஜி. கல்யாண்ஜியின் இயற்பெயர் கல்யாண சுந்தரம். பன்மொழி புலவர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? விடை கா. அப்பாத்துரையார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை தேவநேய பாவாணர். சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர்? விடை சண்முக சுந்தரம். நீடுதுயில் நீக்க பாடிவந்த நிலா என்று பாராட்டப் பெற்றவர்? விடை பாரதியார். பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப் பெற்றவர் யார்? விடை பாரதியார். சீவலமாறன் என்ற பட்டப்பெயர் உடையவர்? விடை அதிவீரராம பாண்டியர். தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுபவர் யார்? விடை ஸ்டீபன் ஹாக்கிங். சதாவதானி என்று பாராட்டப் பெற்றவர்? விடை செய்குதம்பி பாவலர். கமலலாயன் அவர்கள் இயற்பெயர் என்ன? விடை வே. குணசேகரன். ம.பொ. சிவஞானம் அவர்களுக்கு பெற்றோர் இட்ட பெயர்? விடை ஞானப்பிரகாசம். கோப்பரகேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என்று பட்டங்கள் கொண்டவர்? விடை இரண்டாம் இராசராச சோழன். முகமது ரப்பி என்பது இவரது இயற்பெயராகும். விடை நாகூர் ரூமி.
கான்ஸ்டான்சு ஜோசப் பெஸ்கி என்பது இவரது இயற்பெயராகும். விடை வீரமாமுனிவர். தமிழ் இலக்கிய வரலாற்றில் புலமை கதிரவன் என்று தமிழ் அறிஞர்கள் போற்றிய தமிழ்மொழி பெரும் புலவர்? விடை மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார். பானுச்சந்திரன், அரு சிவராம், தருமு சிவராம் போன்ற பல புனைப்பெயர்களில் எழுதியவர்? விடை சிவராமலிங்கம். தமிழிசை இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர்? விடை ஆபிரகாம் பண்டிதர். காவடி சிந்துக்கு தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை அண்ணாமலையார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் யார்? விடை சி வை தாமோதரனார். ஷெல்லிதாசன் என்ற புனைப்பெயரில் எழுதியவர்? விடை பாரதியார். செந்தமிழ்ச் செம்மல் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர்? விடை ஜி யு போப். பிரபஞ்சனின் இயற்பெயர் என்ன? விடை வைத்தியலிங்கம். திருக்குற்றாலநாதர் கோவில் வித்துவான் என்று சிறப்பு பட்டப்பெயர் பெற்றவர்? விடை திரிகூட ராசப்ப கவிராயர். தமிழ் நாடக தலைமையாசிரியர் யார்? விடை சங்கரதாசு சுவாமிகள். பசுவையா என்ற புனைப்பெயரில் கவிதைகள் எழுதியவர்? விடை சுந்தர ராமசாமி. பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை ரவீந்திரநாத் தாகூர். இவரின் இதர சிறப்பு பெயர்கள் கிழக்கையும் மேற்கையும் இணைத்த தீர்க்கதரிசி, குருதேவ்.
சாகுல் அமீது என்பது இவரது இயற்பெயராகும். விடை இன்குலாப். வசன நடை கைவந்த வள்ளலார் என புகழப்படுபவர் யார்? விடை ஆறுமுக நாவலர். திராவிட சாஸ்திரி என்று சீவை தாமோதரனார் போற்றப்பட்டவர். விடை பரிதிமாற் கலைஞர். கலைஞாயிறு என்னும் அடைமொழி பெற்றவர் யார்? விடை நா. முத்துசாமி. வே மாலி, செல்வம் என்ற புனைப்பெயர்களில் எழுதியவர் யார்? விடை சி. மணி. சி. மணியின் இயற்பெயர் சி. பழனிசாமி. சுவாமி வேதாச்சலம் என்பது இவரது இயற்பெயராகும். விடை மறைமலை அடிகள். கவிஞாயிறு என்னும் அடைமொழியால் அழைக்கப்பட்டவர். விடை தாராபாரதி. தமிழ் இமயம் என்று தமிழ் அறிஞர்களால் போற்றப்பட்டவர். விடை வ சு ப மாணிக்கம். நண்பர்களுக்கான கேள்வி: மகா மகோபாத்தியாய, திராவிட வித்யா பூசணம், தக்ஷணாத்தியா கலாநிதி உள்ளிட்ட பட்டங்களை பெற்றவர் யார்? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.